இது வந்து சார் ஜெனட்டிக்கல் ப்ராப்ளம், தரமான கண்ணு கிடையாது.
ஆனால் ரெண்டும் ஒட்டுக்கா தான் நம்ம கொடுக்கும்போது ஒட்டுக்கா தானே கொடுக்குறோம்.
அதாவது ரெண்டு கண்ணும் நம்ம ஒட்டுக்கா தான் வாங்குவோம், ஒரே நர்சரியில தான் வாங்குவோம்.
சரி. சரி.
அந்த நர்சரிக்காரங்க விதைகளை தேர்வு செய்யும் போது அந்த வீரியம் உள்ள காயும் வீரியம் இல்லாத காயும் ஒன்னோட ஒன்று மிஸ் ஆகும்.
சரி.
அப்ப ரெண்டு கண்ணு கொடுக்கும்போது ஒன்று காய்க்கும் ஒன்று காய்க்காது.
அது எப்படி நம்மளுக்கு தெரியாது?
அதுதான் தரமான நர்சரி கிட்ட பசுமை பூமியை மாறிப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட தென்னை நாத்துக்கள், இத மாதிரி பாரம்பரிய தென்னை நாத்துக்கள் விற்பனை செய்யறவங்கள்ட்ட தரமான கன்றுகள் கிடைக்கும்.
சரி. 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 சரி.
அப்படிப்பட்ட கன்றுகள் வாங்கினா இந்த பிரச்சனை வராது. ஒண்ணு இல்ல, பசுமை பூமியினுடைய கால் சென்டர் 24x7ல இயங்கிக்கிட்டு இருக்கு.
சரி.
விவசாயிகள் வந்து தொடர்பு கொண்டா இலவசமாக என்னென்ன மருந்து வேணும், என்னென்ன உரங்கள் கன்றுகள் தேவைப்படுறத நீங்க இருக்கிற இடத்துல ஆன்லைன் வழியாக நீங்க இருக்கிற இடத்துக்கே வந்துரும்.